தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய கடவுளின் அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இனிய இம்மாலை வேளையில் தென்கிழக்கு நாடுகளின் திருத்தூதர் என்றும் பாரதத்தின் விசுவாச வாழ்க்கைக்கு வித்திட்ட விசுவாசி என்றும் இரண்டாம் பவுல் அடிகளார் என்றும் போற்றப்படும் எம் கிராமத்தின் பாதுகாவலரான புனித சவேரியாரின் திருவிழா திருப்பலியை நிறைவேற்ற வந்திருக்கும் ராமேஸ்வர பங்கு தந்தை அவர்களையும் எம் பங்கு தந்தை இணை பங்கு தந்தை அவர்களையும் புனித அன்னாள் அருள் சகோதரிகள் அனைவரையும் புனிதரின் ஆசீர் பெற வந்திருக்கும் அனைத்து இறை மக்களையும் திருவிழா திருவிழா வாழ்த்துக்களை கூறி இனிதே வரவேற்கின்றோம்.
அகில
வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் நேரத்திலிருந்து எப்பொழுதும் எல்லாரும் உங்களுடைய பாதையில் நடத்தி வருவோம். உமது இல்லக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். இராது. சின்ன குட்டிகள் உணவின்றி பட்டினி இருப்பதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன். ஆமென். ஒன்றுதான் அறிவில்லாத அம்மாதான் முடிவில்லாதது ஒன்று. என் கிராமத்தில் உள்ள மாணவர்களின் கல்விக்காகவும் அவர்களின் நலனுக்காகவும் இந்த ஜெபமாலையை ஒப்பு. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ இயேசுவே, எங்கள் அழிவில்லாத ஆன்மாதான், முடிவில்லாதது ஒன்றுதான், அழிவில்லாத ஆன்மாதான். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்த என்றும் அறிவித்தார். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் உம்முடனே, வேண்டிக் கொள்ளும். ஆமென். வாழ்க, ஆண்டவர் உங்கள் இல்லத்தின் வேலையுடன் ஆமென். அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே, இப்பொழுது மலையை ஏற்றுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனாக உலகம் எங்களது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும். எதிரிகளிடம் என்னை சேர்த்தருளும். என்னுடைய எதிரிகள் கையேந்தி எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது காதுகள் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் உம் அருள்
ஆன்மாவை காப்பதா இந்த கேள்விக்கு பதிலாய் வாழ்ந்தவர் யார்? அவரே புனித சவேரியார். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால்.
நாட்டின் நலவுரிமைகளை முதலாவதாக இயேசுவின் புனிதரை தியானித்து நமது கிராம மக்களின் நலனுக்காகவும் தொழில்களை சிறக்கவும் ஜெபமாலையை ஏற்றுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி.
பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவி ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே.
உங்க பாதம் தொட்டு கும்பிடுவோம் சாமி. இயேசு சாமி வார்த்தையெல்லாம் பேசுகின்ற போதகரே, இறையரசின் தூதுவரே சவேரியாரே, இறையரசின் யாரே, கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உனக்கு கோவில் கட்டி.